ஓம் சக்தி. சமயபுர மகாமாரியே போற்றி போற்றி. என் பேர் வந்து சந்திரிகா கிருஷ்ணா.
என் பெயர் ஆர் கிருஷ்ணா. நான் வந்து கோவிலில் லைஃப் ட்ரஸ்டியாக இருக்கிறேன்.
நான் இந்த கோவிலுடைய நிர்வாகியா இருக்கேன். 997ல இருந்தே இந்த அம்மா என்னை ஆட்கொண்டு நான் அந்த அம்மாவுக்கு உண்டான எல்லா பூஜைகளும் குடும்பத்தாருடைய சப்போர்ட்டோட செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த அம்மாவே நாங்க கேட்டோம், நீ எங்கம்மா உட்கார போற அப்படின்னுட்டு. இந்த அம்மா வந்து நான் வந்து வீராபுரத்துல தான் போய் உட்காருவேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வந்து அதை நம்பல. நம்பாம கேரளாவில இருந்து நம்பூதிரிய கூட்டிட்டு வந்து தேவ பிரசனம் பார்த்தோம். தேவ பிரசனம் பார்க்கும்போது அவங்க வந்து இந்த இடத்தை தான் தங்க மலர் மலர்ந்து இந்த இடத்தை தான் அம்மா வந்து உட்காருவேன்னுட்டு சொன்னாங்க. அப்ப அம்மாவை நாங்க கேட்டோம், எப்பம்மா கோவில் பணி ஆரம்பிக்கிறதுன்னுட்டு. அம்மா என்ன சொன்னாங்க, ஆவணி மாசம் ஆரம்பினாங்க. நீ முயற்சி எடு, முடிவு எங்கிட்ட விட்டுடு, நான் நடத்திக்கிறேன் அப்படின்னாங்க. இந்த நேரத்துல ஆரம்பி, இவங்களை வச்சு ஆரம்பின்னுட்டு அதே மாதிரி கட்டினோம். ஒரு ஒரு பணி செய்யும் போதும் இவ கிட்ட கேட்போம், இவ சொல்லுவா. அதே மாதிரி டிசம்பர் 5ஆம் தேதி 2022 நல்ல திவ்யமா எல்லாரும் வந்து கலந்துகிட்டு அடிக்கல் நாட்டு விழா பண்ணினோம். இது வந்து ஆகம விதிப்படி கட்டியிருக்கோம். சாதாரண பில்டிங் கட்டுற மாதிரி கட்டல இந்த கோவில். அது கட்டும்போது ரெண்டு நாகம், சின்ன நாகம் ரெண்டு அம்மாவுடைய கர்ப்ப கிரகத்துல கரெக்டா அம்மா உட்கார்ந்துருக்கா பாத்தீங்களா, அங்க வந்தது குட்டி நாகங்கள் ரெண்டும். அதுவே எங்களுக்கு ஒரு நல்ல இதுவா இருந்தது. அதுக்கப்புறம் வேலை ஆரம்பிச்சது, அது பாட்டுக்கு நடந்தது. எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம அம்மா தான் நடத்தி கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சிவன் சன்னதி வந்தது. சிவன் சன்னதியும் அதே மாதிரி நம்ம வந்து அந்த கஜபிஷ்டத்தோட பண்ணணும்ன்றது எங்களுடைய ஆசை. அதே மாதிரி நமக்கு வந்த ஸ்தபதியும் அதே மாதிரி கட்டி கொடுத்தாங்க. நம்ம சிவனடியார்கள் எல்லாம் வந்தாங்க. வந்து திருமுறை தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாடினாங்க. பாடி அடுத்த நாள் நல்ல பெரிய ஒரு 8-9 அடி சர்ப்பம் சிவன் இப்ப உட்கார்ந்து இருக்காரு பசுபதிநாதர். அந்த இடத்துல வந்து படம் எடுத்து நின்னுடுச்சு. எங்க ஸ்தபதி வந்து போட்டோ எடுத்து அனுப்புறாங்க, சர்வ சிவன் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காரு நாகம்மா வந்துன்னுட்டு. அது எங்களுக்கு ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே, நிர்வாகிகள் எல்லாருக்குமே சந்தோஷம் ஆயி போச்சு. அப்புறம் அம்மா கிட்ட கேட்டோம், எப்பம்மா கும்பாபிஷேகம் வைக்கிறதுன்னுட்டு. அப்ப அம்மா என்ன சொன்னாங்க, தை 1ஆம் தேதி நான் வந்து சொல்றேன்னாங்க. 8 கரத்தி நாயிடானா சித்திரை 8ஆம் தேதி எனக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணு, 2 கால பூஜை போதும், அதுக்கேத்த மாதிரி நீ பண்ணு, உன்னை ஏமாத்துவாங்க, அதை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க அந்த அம்மா. கும்பாபிஷேகம் நடந்தது. நல்ல சித்திரை 8 கருத்தி நாய்க்கு 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் அப்படின்னு தான் அவ சொன்ன வாக்கு. 9ல இருந்து 10, 9:30 10 ஏதோ அவங்க சொன்னாங்க. அந்த நேரத்துல கடத்தை எடுக்க சொல்லுன்னாங்க. அதே மாதிரி அவரும் எடுத்தாரு. எடுத்து மேல கொண்டு வரும்போது யாருமே நம்ப மாட்டாங்க, ஃபுல்லா மேகம், கரும்பு மேகம் சூழ்ந்துடுச்சு கோவிலை சுத்தி. இந்த வரதராஜ நகர் வீராபுரம் 2000 மக்கள் சாட்சி இதுக்கு. தீர்த்தம் ஊத்துறாங்க. தென்மேற்குல இருந்து 5 கருடை 5 கருடன் வந்தாங்க. சிவன் சந்நிதி கிட்ட இருந்து வந்தது ஒரு கருடன் மட்டும் சிவன் கோவில வந்து வலம் வந்து போச்சு. இந்த 27 வருஷமா வச்சு இந்த அம்மாவை நாங்க வணங்கின பலன் அடைஞ்சேன் நான் இன்னைக்கு. ஒரு ஒரு நாளும் இன்னைக்கும் பூஜை பண்ணி முடிச்ச உடனே ஒரு வண்டு இல்ல 2 கருவண்டு வரும். ஏன்னா இங்க 18 சித்தர்களை நாங்க எழுந்தருளி இருக்கிறோம். இங்க சிவன் முன்னாடி நால்வர் பெருமக்கள் இருக்காங்க, நம்ம சித்தர் பெருமக்கள் இருக்காங்க. பொதுவாகவே நம்ம இந்து சாஸ்திரப்படி வண்டும் பட்டாம்பூச்சியும் சித்தர்களுக்கு சமம்னுவாங்க. இன்னைக்கும் இந்த ஆலயத்துல வண்டும் பட்டாம்பூச்சியும் வந்து பூஜை முடிஞ்சதும் அவங்க ஒரு வலம் வந்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தினமும் காலையில நீங்க 6:30 7 மணிக்கு வந்தீங்கன்னா பச்சை கிளிங்க வந்து உட்காரும் அம்மா மேல. அந்த கோவில ஒரு சுத்து சுத்திட்டு தான் போகும். சாயரச்ச பூஜை நடக்கும்போது அவங்க வந்துட்டு போயிடுவாங்க. இது இன்னைக்கு நடக்குது, கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம் நாங்க எல்லாரும். நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏப்ரல் 21ஆம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இந்த ஊர் மக்கள் நிறைய பேரு பிரிஞ்சு இருந்தவங்க ஒன்னா சேர்ந்திருக்காங்க. பிசினஸ் நல்லா ஆயிட்டு இருக்கு, மக்களுடைய உடல் நலம் தான் இருக்காங்க. வரவங்க சொல்லுவாங்க, அம்மா நம்ம மனவேதனையோட வரம்மா நானு, ஆனா இங்க வந்து போனது எனக்கு ஒரு அமைதி கிடைக்குதுமா, பழைய காலத்து கோவில் மாதிரி இருக்குதுமா, இது புதிய கோவில் மாதிரியே தெரியல, சமயபுரம் போகணுன்ற நினைப்பே எங்களுக்கு வரலம்மா, பின்னாடி இருக்கிற சுதையம்மாவை பார்த்துட்டா சமயபுரமே இங்க வந்துருச்சுமா, எதுமா வீராபுரம் சமயபுரம் ரெண்டும் ரெண்டு புறம் புறம்னு வருதுங்கம்மா, இது வந்து சமயபுரத்துக்கு ஈக்குவலா இருக்க மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம். இந்த ஊர் மக்கள் எல்லாம் சுபிட்சமா இருக்கணும், இந்த ஊரை நல்லா கொண்டு வரணும், முடிஞ்ச அளவு எல்லாரும் அம்மா வந்து கும்பிட்டுட்டு போங்க, அம்மா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும்.